திமுக தேர்தல் அறிக்கையில் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் வெளியிட்டாங்க. இன்றைக்கு முதலமைச்சர், இங்க இருக்கிற அமைச்சர்லாம் சொல்றாங்க, திமுக தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்பட்ட அறிவிப்பு தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவேற்றப்பட்டது பச்சை பொய்யை சொல்லிட்டு இருக்காங்க. நூறு நாள் வேலை திட்டம் நூற்றி ஐம்பது நாளா உயர்த்தினாங்களா? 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 இல்ல. அது மட்டும் இல்ல, நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த அந்த தொழிலாளிக்கு முழுமையா சம்பளம் கூட கொடுக்க முடியல. அப்படிப்பட்ட அவல ஆட்சி திமுக ஆட்சி என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அது குடும்பத்துக்காக இருக்கிறது. அந்த திமுக கட்சி குடும்பத்துக்காக இருக்குது. திமுக அரசாங்கம் குடும்பத்தை வளப்படுத்துவதற்காக இருக்குது ஒழிய மக்களுக்கு வளப்படுத்துவதற்காக இந்த அரசாங்கம் இல்லை என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்ல, இன்றைக்கு திமுக என்ன ஒரு கார்பரேட் கம்பெனி ஆகி போச்சு. திரு கருணாநிதி அவர்கள், அதுக்கு பிறகு திரு ஸ்டாலின் அவர்கள், இப்ப உதயநிதி, இன்பநிதி வரைக்கும் வந்துட்டாங்க. குடும்ப ஆட்சி தேவையா? மன்னர் ஆட்சி ஒழிக்கப்பட்டது எப்போ ஒழிச்சிட்டாங்க இந்தியாவில். ஆனா திரு கருணாநிதி குடும்பத்தில் மன்னர் ஆட்சி வருவதற்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இதற்கு முடிவு கட்டுகின்ற தேர்தலாக அமைய வேண்டும் என்று அன்போடு அந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். இன்றைக்கு விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்திருக்குது. இன்னைக்கு இதெல்லாம் மளிகை கடையில் வாங்கிட்டு வந்தது. இன்றைக்கு அண்ணா திமுக ஆட்சியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பச்சரிசி சாப்பாட்டு அரிசி ஒரு கிலோ ஐம்பது ரூபா, திமுக ஆட்சியில எழுபத்தி ஏழு ரூபா, இருபத்தி ஏழு ரூபா அதிகம். பொன்னி புழுங்குற அரிசி ஒரு கிலோ திமுக ஆட்சியில ஐம்பது ரூபா, திமுக ஆட்சியில எழுபத்தி ரெண்டு ரூபா, அண்ணா திமுக ஆட்சியில ஐம்பது ரூபா, இருபத்தி ரெண்டு ரூபா அதிகம். இட்லி புழுங்கரிசி ஒரு கிலோ அண்ணா திமுக ஆட்சியில் முப்பது ரூபா, திமுக ஆட்சியில் நாற்பத்தி எட்டு. கடல் எண்ணெய் ஒரு கிலோ நூத்தி முப்பது ரூபா அண்ணா திமுக ஆட்சியில், திமுக ஆட்சியில் நூத்தி தொண்ணூறு, அறுபது ரூபா அதிகம். நல்லெண்ணெய் ஒரு கிலோ இருநூத்தி ஐம்பது ரூபா அண்ணா திமுக ஆட்சியில், திமுக ஆட்சியில் நானூறு, ஒரு கிலோ நூத்தி ஐம்பது ரூபா அதிகம். துவரம் பருப்பு ஒரு கிலோ அண்ணா திமுக ஆட்சியில் எழுபத்தி நாலு ரூபா, திமுக ஆட்சியில் நூத்தி முப்பது ரூபா, ஐம்பத்தி ஆறு ரூபா ஒரு கிலோவுக்கு அதிகம். உளுத்தம் பருப்பு ஒரு கிலோ அண்ணா திமுக ஆட்சியில் எழுபத்தி ஒன்பது, திமுக ஆட்சியில் நூத்தி இருபது, நாற்பத்தி ஒரு ரூபா உயரும். இவ்வளவு விலை உயர்ந்தா எப்படி மக்கள், ஏழை மக்கள் இந்த பொருள்லாம் வாங்கி பயன்படுத்த முடியும்? இதை இந்த நிதியமைச்சர் கண்டுக்கல. அண்ணா திமுக ஆட்சி கிட்ட பொழுது இப்படி விலைவாசி உயர்கின்ற பொழுது இந்த விலைவாசி கட்டுப்படுத்துவதற்கு விலைவாசி கட்டுப்பாட்டு நிதி என்ற ஒரு நிதி ஒதுக்கி நூறு கோடி ஒதுக்கி எந்த உணவுப் பொருள் விலையேறுதோ அந்த பொருளை அந்த விலையை கட்டுப்படுத்துவதற்கு அண்டை மாநிலத்துக்கு சென்று அங்க கொள்முதல் செஞ்சு அந்த பொருளை வாங்கி தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து கூட்டுறவுத்துறை மூலமாக விலை கட்டுப்படுத்துவோம். இது அண்ணா திமுக ஆட்சியுடைய நிலவரம். திமுக ஆட்சியில் அப்படி இல்லை. ஏழை மக்கள் எக்கேடு கெட்டு போனாலும் அதை பத்தி கவலை இல்லை. வீட்டு மக்கள் வளமோடு வாழ வேணும், அதுக்கு என்னென்ன வசதியோ அதைத்தான் செய்வாங்க. இதுதான் அண்ணா திமுக திமுக உள்ள வித்தியாசம். அது மட்டும் இல்ல, கட்டுமான பொருட்கள் கட்டுமான பொருட்கள் நல்லா சிந்திச்சு பாருங்க. ஒரு யூனிட் எம்சாண்ட் அண்ணா திமுக ஆட்சியில் மூவாயிரம், திமுக ஆட்சியில் ஐயாயிரத்தி ஐநூறு. ஒரு யூனிட் ஜல்லி ரெண்டாயிரம் ரூபாய் அண்ணா திமுக ஆட்சியில், திமுக ஆட்சியில் நாலாயிரத்தி ஐநூறு. ஒரு டன் கம்பி நாற்பதாயிரம் ரூபாய் அண்ணா திமுக ஆட்சியில், திமுக ஆட்சியில் எழுபதாயிரம். ஒரு செங்கல் ஆறு ரூபாய்க்கு வித்தது, இப்ப பத்து ரூபா திமுக ஆட்சியில். சிமெண்ட் ஒரு மூட்டை இருநூத்தி நாற்பது ரூபா அண்ணா திமுக ஆட்சியில், திமுக ஆட்சியில் முன்னூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி பத்து ரூபா வித்தியாசம். மரம் இருநூறு சதவீதம் உயர்வு. இனிமேல்லாம் திமுக ஆட்சியில் வீடு கட்ட முடியாது. வீடு கட்டுறதா இருந்தா நாம நல்லா தூங்கும் போது கனவு வாங்கலாம், நல்லா அற்புதமா வீடு கட்டுற மாதிரி கனவு வாங்கலாம் திமுக ஆட்சிக்கு வரைக்கும். இவ்வளவு விலை உயர்னா ஏழை மக்கள் எப்படி வீடு கட்ட முடியும்? நடுத்தர மக்கள் எப்படி வீடு கட்ட முடியும்? இதை நான் சட்டமன்றத்தில் பேசினேன். இதே நிதியமைச்சர் தொழில்துறை அமைச்சராக இருக்கும்போது தெரிவித்தார், இதையெல்லாம் நாங்கள் குறைப்பினார். இதே அறிவிப்பு இந்த விலை கட்டுமானத்தை கட்டுமான பொருட்கள் விலை உயர்வை விலை உயர்ந்தா அத்தியாவசிய பட்டியலில் சேர்க்கப்படும் என்று திமுக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பிட்டு சொன்னேன், நீங்க தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறீங்க. அந்த தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டவாறு அத்தியாவசிய பொருட்கள் விலை ஏறுகின்ற பொழுது, கட்டுமான பொருட்கள் விலை ஏறுகின்ற பொழுது அதை அத்தியாவசிய பட்டியலில் சேர்க்கப்பட்ட விலை குறைக்கப்படும் என்று ஏன் குறைக்கல கேட்டேன். குறைப்பதா சொன்னாங்க, இதுவரைக்கும் குறைக்கல. இப்படி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில கட்டுமான பொருட்கள் விலை உயர்ந்து போச்சு, விலைவாசி உயர்ந்து போச்சு. இதை பற்றியெல்லாம் கவலைப்படாத அரசாங்கம் திமுக அரசாங்கம் என்பதை நேரத்தில் தெரிவித்து, இன்றைக்கு கொரோனா காலத்தில் இன்றைக்கு நம்முடைய பள்ளிகள்லாம் மூடி இருந்தோம், கல்லூரியெல்லாம் மூடப்பட்டிருந்தது. அப்போ ஒரு ஆண்டு காலம் அவர்களுக்கு கல்வி கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. கல்லூரியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு ஆன்லைன்ல வகுப்பு நடத்தணும், ஆன்லைன்ல தேர்வு நடத்தி அவர்களெல்லாம் தேர்ச்சி பெற்று பட்டம் பெற்றாங்க. நம்முடைய பள்ளியில படிக்கின்ற மாணவருக்கு ஆல் பாஸ் போட்டு கொடுத்தோம், எல்லாத்துக்கும் பாஸ். அதே போல தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் போதைப் பொருள், கஞ்சா வைக்காத இடமே இல்லை. கஞ்சா பல ரூபத்தில் வந்துடுது. சாக்லேட்ல வருதுங்கிறாங்க, திராவ வடியில வருதுங்கிறாங்க. ஆனா இந்த அரசாங்கம் கட்டுப்படுத்த தவறிவிட்டது. பல முறை இந்த அரசாங்கத்தில் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில, பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில, எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில சட்டமன்றத்தில் முதலமைச்சருடைய கவனத்தை கொண்டு வந்தேன். ஆனா இது சரியான நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால மாணவர்கள், அதே போல இளைஞர்கள், பொதுமக்கள்லாம் இந்த போதைக்கு அடிமையாகி சீரழிந்து போயிட்டாங்க. இன்றைய முதலமைச்சர் பேசுகிறார். காரணம் தொலைக்காட்சியின் வாயிலாக என்ன தொலைக்காட்சியின் வாயிலாக அவர் கோரிக்கை வைக்கிறார், இளைஞர்களே போதையின் பாதையில் செல்லாதீர்கள். எப்போ அவர் போதைக்கு அடிமையாகி அவர் சீரழிந்த பிறகு முதலமைச்சருக்கு நாணோதயம் வந்திருக்குது. இதே பிரதான எதிர்க்கட்சி சொல்லுகின்ற பொழுது நீங்கள் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தா அந்த இளைஞர்களை காப்பாற்றிருக்கலாம், மாணவரை காப்பாற்றிருக்கலாம். ஆனா அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால இன்றைய தினம் மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் போதைக்கு அடிமையாகி சீரழிந்திருக்கிறாங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த ஆட்சியில பாதுகாப்பு இல்லை, சிறுமிக்கு பாதுகாப்பு இல்லை, முதியோருக்கு பாதுகாப்பு இல்லை, ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டு மக்களுக்கே பாதுகாப்பு இல்லை. எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு நடக்காத நாளே இல்லை. இதுதான் ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் வர செய்தி என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து.